1000 ரூபாய்க்குள்ள 1 இல்லை 2 இல்லை 5 தரமான 20000 mAh power bank சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 5 power பேங்க்லேயுமே இருக்கிற காமனான ஸ்பெசிஃபிகேஷனை பற்றி பார்க்கலாம். 5 power பேங்க்லேயுமே 20000 mAh capacity இருக்கிற லித்தியம் பாலிமர் battery தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. power பேங்கோட சார்ஜிங் டைம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் charge பண்ணால் 5 ஹவர்ஸ் எடுத்துக்கும். ஒரு வாட்டி charge பண்ணால் அப் டு 3 டைம்ஸ் உங்கள் ஃபோனை charge பண்ணிக்கலாம். சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா BIS certification இருக்குது. ப்ரொடெக்ஷனுக்கு short circuit protection, over voltage protection, electrostatic protection, overload protection 10க்கும் மேற்பட்ட ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. FLIX, KRATOS, URBN இந்த மூணோட சார்ஜிங் போர்ட்டை பற்றி பார்க்கலாம். 2 USB type A போர்ட்டும், ஒரு டைப் சி போர்ட்டும், ஒரு மைக்ரோ USB போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. PTronன்ற இந்த power பேங்க்கில் மட்டும் மைக்ரோ USB இல்லை. இந்த FLIX ULTRA CHARGEன்ற இந்த power bank வந்து ரொம்ப காம்பாக்டான சைஸில் இருக்கும் மற்ற power பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதில் 2 போர்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று USB type A, ஒன்று டைப் சி, அவ்வளோதான் இருக்குது. சார்ஜிங் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இதுலையுமே PD charging support இருக்குது. அப்புறம் குயிக் charge 3.1 சப்போர்ட்டும் இருக்குது. இதில் FLIX ULTRA CHARGEன்ற இதில் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா PPS சப்போர்ட்டும் இருக்குது. சார்ஜிங் ஸ்பீட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 22.5 வாட்ஸ்க்கான சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஒரே நேரத்தில் மல்டிபிள் டிவைஸ் கனெக்ட் பண்ணிங்கன்னா சார்ஜிங் ஸ்பீட் கம்மியாகும். பில்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 திரும்ப பிளாஸ்டிக் பாடி தான் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் இண்டிகேட்டர் பொறுத்த வரைக்கும் FLIX ULTRA CHARGEன்ற இந்த power பேங்க்கில் உங்களுக்கு பர்சன்டேஜோட காட்டிடும். மிச்சம் 4 திரும்ப உங்களுக்கு LED லைட்டுக்கான இண்டிகேஷன் தான் இருக்குது. வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா அர்பனில் உங்களுக்கு 6 மந்த்துக்கான வாரண்டி கொடுக்குறாங்க. மிச்சம் 4 உங்களுக்கு 1 இயருக்கான வாரண்டி சப்போர்ட் இருக்குது. இந்த 5 power பேங்க்கோட எக்ஸாக்ட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.